ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசி வாழ்க்கையின் அமைப்பும் எந்தெந்த வயதில் எப்படி இருப்பார்கள்? மீனராசியின் ராசியாதிபதி குரு பகவான் ஆவார். இது காலபுருஷனின் அங்கமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது உபயராசியாகும். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் நாலாம் பாதங்களும் மீனராசிக்குரியதாகும். சமராசியான இது பகலில் வலுப்பெற்றதாகும். எந்த கிரகத்தாலும் மீனராசியில் பிறந்தவர்கள் பாதிப்பு அடைவதே இல்லை. அதிர்ஷ்ட காத்து எப்பொழுதும் இவர்கள் பக்கம் வீசிக்கொண்டேதான் இருக்கும். ஆம், உடல் அமைப்பு. மீனராசியில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்துடன் சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் குறைந்தவர்களாகவும் ஏர் நெற்றியுடன் இருப்பார்கள். நீண்ட மூக்கும் சிறிய குவிந்த உதடும் வரிசையான பற்களும் காணப்படும். மாநிறமும் மிருதுவான கைகளும் அமைந்திருக்கும். கண்கள் மீன் போன்று புருவங்கள் வில் போன்றும் அழகாக இருக்கும். கனிந்த பார்வையுடனும் மலர்ந்த முகத்துடனும் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தி விடுவார்கள். பேசுவது கூட மெல்லிய குரலில்தான் இருக்கும். நடக்கும்போது கைகள் இரண்டையும் வீசி உடல் குலுங்கும்படி நடப்பார்கள். குண அமைப்பு. மீனராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. மனத்தெளிவுடன் இருக்கும்போது தாயால குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டு திறமைசாலிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் சுகதுக்கங்களையும் தம்முடைய சுகதுக்கங்களாக நினைப்பார்கள். தன்னிடமுள்ள எந்த ரகசியத்தையும் மறைக்க தெரியாது. சமயத்துக்கேற்ற போல மாறிவிடும் சுபாவம் கொண்டவர்கள் ஆதலால் துர்போதனைகளுக்கும் கெட்ட சகவாசங்களுக்கும் எளிதில் அடிமையாகி விடுவார்கள். எவ்வளவு சீக்கிரத்தில் ஒருவரிடம் அன்பாக பழகிறார்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் விலகிவிடவும் செய்வார்கள். பயந்த சுபாவம் கொண்டவர்கள் ஆதலால் இவர்களை நம்பி எந்த காரியத்திலுமே இறங்க முடியாது. மீனராசிக்காரர்கள் தமக்கு தாமே தீமை செய்து கொள்வதில் வல்லவர்கள். வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வம்பை விலை கொடுத்து வாங்குவார்கள். இதனால் இவர்கள் வசிக்கும் இருப்பிடத்தை கூட அடிக்கடி மாற்றிவிடுவார்கள். தங்களுடைய தேவைகள் பூர்த்தியடைய கால நேரம் பார்க்காமல் பிறரின் உதவியை நாடுவர். இவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர் என்பதால் இவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட குற்றங்குறை கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். சமயம் பார்த்து காலை வாரி விடுவார்கள். மன வாழ்க்கை. மீனராசியில் பிறந்தவர்கள் சுக வாழ்க்கையே விரும்புவார்கள். இவர்களின் விருப்பத்துக்கேற்றவாறே மன வாழ்க்கையும் அமையும். திருமணம் நடைபெற சற்று தாமதமாகும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணமும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வாழ்க்கை துணையின் உற்றார் உறவினர்களால் தேவையற்ற மனசஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் சொத்துகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்காது. வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து அமைதியும் குறையும். இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களிடம் மரியாதையும் மரியாதையுடன் பழகும் குணமும் இருப்பதால் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இதில் பொருளாதார நிலை. மீனராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் மூத்தவர்களாகவே இருப்பார்கள். சிறு வயதில் இருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் பணவரவில் தட்டுப்பாடு இருக்காது. பணவரவுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இவர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில்தான் செல்வத்தை சேர்ப்பார்கள். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில்தான் பூமி, வீடு, மனை, வண்டி வாகனங்களை அமைத்துக் கொள்வார்கள். புகழ்ச்சிக்கு இவர்கள் அடிபணிவதால் இவரை புகழ்ந்தால் போதும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார்கள். எத்தகைய துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் தன் வாழ்வின் வசதிகளை மட்டும் குறைத்து கொள்ளாமல் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். விலையுயர்ந்த ஆடை அணிகலன்கள் விரும்பி அணிவார்கள். நடனம், நாடகம், லாட்டரி, ரேஸ் மூலம் லாபம் கிட்டும். இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே எடுத்துக்கொள்ளும் தன்மை கொண்டவர்கள் என்றாலும் கடன்களாலும் அடிக்கடி தொல்லைகளை எதிர்கொள்வார்கள். புத்திர பாக்கியம். மீனராசியில் பிறந்த அநேகருக்கு புத்திர பாக்கியம் இருப்பதில்லை என்றுதான் கூற வேண்டும். வரக்கூடிய வாழ்க்கை துணையால் சர்புத்திர பாக்கியமான ஆசைக்கு ஒரு பெண், அத்திக்கு ஒரு ஆண் என பிறக்கும். அவர்களால் பேரும் புகழும் செல்வமும் செல்வாக்கும் மீனராசிக்காரர்கள் பெற்றிடுவார்கள். சிலர் பிள்ளையே பிறக்காத நிலையால் தத்து பிள்ளைகளை எடுத்து வளர்ப்பதும் உண்டு. தொழில். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜல சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யும் வாய்ப்பு கிட்டும். உதாரணமாக கப்பல், படகு, தோணி போன்றவற்றில் அடிக்கடி பிரயாணம் செய்பவராகவும் மீன்பிடி தொழிலில் வல்லவராகவும் இருப்பார்கள். இவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்கலாம். தெய்வீக ஆன்மீக காரியங்களில் ஈடுபாட்டுடன் செயல்படுவதால் அதன் மூலமும் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். பேங்க், வட்டிக்கடை, நகை வியாபாரம், அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் பணிபுரியும் வாய்ப்பு ஏற்படும். பால், நெய், வெண்ணெய் போன்ற பொருட்களாலும் லாபம் உண்டாகும். எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அத்தொழிலில் முதன்மை வகிக்கும் ஆற்றலை இவர்கள் பெற்றிருப்பார்கள். உணவு வகை. மீனராசியில் பிறந்தவர்கள் நேரம் தவறாமல் சூடான உணவு உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவார்கள். சாப்பிடுவதற்கு முன்பு சிறிது தண்ணீர் குடிப்பது நல்லது. பசலைக்கீரை, கீரை வகைகள், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், பச்சை பட்டாணி, கேரட், முழு கோதுமை ரொட்டி, பார்லி, கேழ்வரகு போன்றவற்றை சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திராதிபதி குரு பகவான் என்பதால் முதல் திசையாக குரு திசை வரும். இத்திசையின் மொத்த காலங்கள் பதினாறு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை அறியலாம். இளம் வயதிலேயே சுபக்கிரக திசை வருவதால் கல்வியில் முன்னேற்றமும் பெற்றோர் பெரியவர்களின் ஆசியும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும். இரண்டாவதாக வரும் பத்தொன்பது வருட காலங்கள் சனி திசை நடைபெறும். இத்திசை காலங்களில் அசையா சொத்து சேர்க்கை, பூமி மனை வாங்கும் யோகம், வேலையாட்களால் அனுகூலம் உண்டாகும், மக்களின் செல்வாக்கும் கிட்டும். மூன்றாக வரும் புதன் திசை பதினேழு வருடங்கள் நடைபெறும். இந்த திசை காலங்களில் எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டியிருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். நான்காக வரும் கேது திசை ஏழு வருட காலங்கள் ஏழு வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகும். இல்வாழ்வில் ஈடுபாடு குறையும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகும். ஐந்தாவதாக வரும் சுக்கிரதிசை இருபது வருட காலங்கள் நடைபெறும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கைகளும் பிள்ளைகளால் பெருமைகளும் பொன்பொருள் சேரும் யோகமும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பும் உண்டாகும். விருட்சம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் தல விருட்சம் பாலுள்ள தேவா மரமாகும். இம்மரமுள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது நல்லது. இந்த நட்சத்திரத்தை அக்டோபர் மாதத்தில் பன்னெண்டு மணிக்கு மேல் தலைக்கு மேல் காண முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரம். திசை பலன்கள். சனி திசை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசையாக வரும். இது மொத்தம் பத்தொன்பது வருடங்கள் நடைபெறும் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். சனி திசை காலங்களில் சனி பலம் பெற்றிருந்தால் கல்வியில் ஈடுபாடும் குடும்பத்தில் அசையா சொத்து சேர்க்கையும் ஜாதகருக்கு நல்ல ஆரோக்கியமும் உண்டாகும். பலம் இழந்திருந்தால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதில் இரண்டாவதாக வரும் புதன் திசை பதினேழு வருட காலங்கள். இத்திசை காலங்களில் நல்ல ஞாபக சக்தி, கல்வியில் உயர்வு, பெற்றோர் பெரியவர்களின் ஆட்சி ஆகியவை சிறப்பாக அமையும். சுகவாழ்வு வாழ்வார்கள். மூன்றாவது வரும் கேது திசை சாதகமற்றதாக இருக்கும். உடல்நிலையில் பாதிப்பு, தேவையற்ற மனக்குழப்பங்கள், சோம்பல் தன்மை, திருமணமானவர்களுக்கு இல்வாழ்க்கையில் ஈடுபாடற்ற நிலை உண்டாகும், நிம்மதி குறையும். நான்காவது வரும் சுக்கிர திசை இருபது வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களிலும் பொருளாதார மேன்மை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் சுபிட்சம், சுபகாரியம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அனைத்தும் உண்டாகும். பெரிய கோடீஸ்வர யோகம் இப்பொழுது வரும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் வேப்ப மரமாகும். இம்மரமுள்ள கோயில்களில் வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் அமையும். இந்த நட்சத்திரத்தை அக்டோபர் மாதம் இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் உச்சிவானில் காணலாம். இதில் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திராதிபதி புதன் பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக புதன் திசை வரும். இத்திசையின் மொத்த காலங்கள் பதினேழு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். புதன் திசை காலங்களில் புதன் பலம் பெற்று அமைந்திருந்தால் கல்வியில் ஈடுபாடும் நல்ல ஞாபக சக்தியும் பேச்சாற்றல் எழுத்தாற்றலும் பெரியோர்களை மதிக்கும் பண்பும் இருக்கும். பலமிழந்திருந்தால் அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பும் அதனால் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். இரண்டாவதாக வரும் கேது திசை ஏழு வருட காலங்களாகும். இத்திசை காலங்களில் தேவையற்ற மனக்குழப்பமும் பய உணர்வு, நரம்பு தளர்ச்சி, உடல் சோர்வு உண்டாகும். மூன்றாக வரும் சுக்கிர திசை இருபது வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் பொருளாதார மேன்மை, திருமண சுபகாரியம் நடைபெறும். அசையும் அசையா சொத்து அசையும் அசையா சொத்து சேர்க்கை உண்டாகும். சுக வாழ்க்கை அமையும். வாகன வசதி உண்டாகும். நான்காவது வரும் சூரிய திசை ஆறு வருடமும் சந்திரன் பத்து வருடமும் செவ்வாய் ஏழு வருடமும் நடைபெறுவதால் இத்திசை காலங்களின் காலங்களிலும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தினை பெற முடியும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை மாரக திசையாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் பாலுள்ள இலுப்பை மரம். இம்மரமுள்ள ஸ்தலங்களை வழிபாடு செய்வது நல்லது. இந்த மரத்தினை நவம்பர் மாதத்தில் இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் வானத்தில் காணலாம். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.